மாதுளை பழம் எப்படி பார்த்து வாங்க வேண்டும் தெரியுமா? பார்க்கும் எல்லாம் பழம் இல்ல, பழம் இப்படி இருந்தால்தான் அதில் சத்தே. தமிழர்கள் மாதுளை போல் மகிழ்ச்சி, மாதுளை போல் நலம் என பழமொழியில் கூட சொல்லி வைத்திருக்கிறார்கள். சிவப்பு சிவப்பாய் ஜொலிக்கும் மாதுளை பழம் தோள்பட்டை முதல் சிறுநீரகம் வரை நம் உடலை நன்கு பாதுகாக்கும் ஒரு இயற்கை மருந்தாகவே இருக்கிறது. ஆனால் பலருக்கே அதை எப்படி தேர்வு செய்வது, எப்படி சாப்பிடுவது என்றே தெரியாமல் இருக்கும். இங்கே அந்த முழு விவரம். மாதுளை பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். மாதுளையில் அதிகளவு vitamin C, vitamin K, fibre, anti ஆக்சிடென்ட்டுகள், potassium, polyphenols, பனிச்சத்து உள்ளன. இவையெல்லாம் இதய நலம், இரத்த அழுத்த கட்டுப்பாடு மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு திறன் ஆகியவற்றுக்கு உதவுகின்றன. மாதுளையின் சதைப்பகுதி இரத்தத்தை சுத்தம் செய்து நரம்பு முறைகளை திறந்து வைக்கும் தன்மையுடையது. மாதுளை சாப்பிடுவதால் கொலஸ்ட்ரால் குறைய வாய்ப்பு உண்டு. இதயத்திற்கு மிகவும் நல்ல பழம். தினமும் காலை ஒரு மாதுளை சாப்பிட்டால் உடலில் களைப்பு குறைந்து புத்துணர்ச்சி அதிகரிக்கும். மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தில் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏற்படுத்தி தோல் சுருக்கங்களை தடுக்கும். மூளை செல்களை புத்துணர்வு ஊட்டும் பனிச்சத்து அதிகம் உள்ளதால் மனநலத்திற்கு உதவுகிறது. சிறந்த நார்ச்சத்து கொண்டதால் பசிக்குடல் இயக்கத்தை சரியாக வைத்துக் கொண்டு மலச்சிக்கலை குறைக்கும். மாதவிலக்கு தொடர்பான குறைபாடுகள், ஹார்மோன் சமநிலையின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு மாதுளை நல்ல உதவி செய்யும். மாதுளையை எப்படி பார்த்து வாங்குவது எப்படி என்பதை பார்ப்போம். தோல் பளபளப்பாக பழுத்த சிவப்பாக இருக்க வேண்டும். கைப்பிடிக்கும் போது கவனமாக எடுத்து பார்த்தால் சற்று கனமான உணர்வு இருக்க வேண்டும். தோலின் மேல் கருப்பு புள்ளிகள் இருக்கக்கூடாது. வேறு பழங்கள் போல வாசனை இல்லை என்பதால் பார்வை மற்றும் கையால் சோதனையாக பார்த்தே தேர்வு செய்ய வேண்டும். மாதுளையை வெறும் பழமாக அல்லது சாறு போல் அரைத்து குடிக்கலாம். காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது சிறந்தது. குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோருக்கும் இதன் நன்மை அளவுக்கு அதிகம். மாதுளையை வெறும் பழமோ அல்லது சாறாகவோ மட்டுமல்லாமல் சாலடுகளில் சேர்த்து சாப்பிடலாம். தினமும் ஒரு மாதுளை கூட உங்கள் உடலை பல வகையில் காக்கும் மருந்தாகவே இருக்கும். மாதுளை சாப்பிடுவது சுவைக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கு அவசியமும். தினமும் ஒரு மாதுளையை எடுத்துக்கொண்டால் பல நோய்களுக்கு எதிராக இயற்கையான பாதுகாப்பு கிடைக்கும். சிறந்த ஆரோக்கிய வாழ்வுக்கு இது ஒரு எளிய வழி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.